கேள்வி வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 11 ரூபா விக்க.
காய் எடுக்க இல்ல, காய் எடுக்கிற மாதிரி அங்க நின்னுக்கிட்டு பேசிக்கிறீங்களா? கோவிந்தராஜ் ரெண்டு வைய.
கேள்வி 2 ரூபா, 3 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா, 5 ரூபா விக்க. ஒன்னா போட்டிருக்கு. கேள்வி வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 20 ரூபா, 20, 1 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா, 23 ரூபா ஆயிடுச்சு.
அவர் தூக்கிட்டு போறாரு, நம்ம தூக்கணும்.
கேள்வி வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 11 ரூபா விக்க. கேள்வி வெறும் 10 ரூபா, 5 ரூபா, 5 ரூபா விக்க.
இது முருகப்பெருமாள் ராமேஸ்வரம் போனேன். இப்போ அனுப்பிச்சிரியா பழசா?
நேற்று முந்தானத்து போனோம்.
ஆ, அதே உள்ள பார்த்தேன்.
வெள்ளிக்கிழமை போனோம்.
அதே அதே.
ஆ, வெள்ளிக்கிழமை போனோம். வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை.
அதே இப்போ அனுப்பிச்சு.
ஆ, வியாழக்கிழமை, வியாழக்கிழமை, வியாழக்கிழமை. நிறையா போட்டிருந்தேன்.
நிறைய விஷயங்கள் போட்டு பார்த்தேன். அதுவே பிடிக்காது ஆளுகளை புடி.
இது வியாபாரம் ஓடுதுல.
வியாபாரம் அது ஓடி கேள்வி ஓடிக்கே இருக்கட்டேன். அதுக்கு தான் உள்ள இருக்கு.
ஆளுங்க எப்பயும் முடிச்சுக்கலாம். ஏலம் கேள்வி தெரியும்.
ஏலம் ஓடுறது தெரியும்னு தான் எடுப்பேன், இது எடுப்பேன்.
என்ன விலை போச்சு?
மொதல் எடுத்துருவேன். அந்த ஏலம் ஒரு மாதம் மட்டும் ஒரு சென்ட்டுக்கு பார்த்துக்கிறது. அப்போ என்ன வளம் தெரியும்ல எல்லாத்துக்கும்.
ஆமாம், அதுவும் காட்டு.
அதுக்கு தான்.
வாய்ஸா போட்டு.
வாய்ஸ் தான் போட்டுங்க. அது ரேடியோ படித்தா போட முடியாது. ரேடியோ படித்தா போட மாட்டேன். ரேடியோ சவுண்டு இல்லைன்னா சவுண்டு போட வந்துடும்.
2 ரூபா.
தப்பு வச்சு ஊரே கஷ்டம் இல்லையா? 5 ரூபா 8 ரூபா சொல்லுவாங்கன்னா, 20 ரூபா பண்ணலாம். ஒரு 30 ரூபா இப்படி பஞ்சாயத்து பேசுகிறேன். 2 ரூபா 3 ரூபா நினைக்க மாட்டேன். 10 ரூபா தான் கேள்வி கேட்கறாங்க. அந்த காலத்துல பழக்கம்.
கேள்வி வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 18 ரூபா, 19 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா, 21 ரூபா சேப்பு.
முருகன் 16. கேள்வி வெறும் 10 ரூபா, 20 ரூபா, 22 ரூபா, 3 ரூபா, 24 ரூபா, 24 ரூபா ஆயிடுச்சு. 16. கேள்வி வெறும் 10 ரூபா, 5 ரூபா.